இது ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவு. இது வந்து அலுமினிய பாத்திரம் கிடையாது. இதை பயன்படுத்திங்கன்னா உடனடியாக கேன்சர் வரும், கண்ணங்கரேன்னு ஆகிடும் இது அடுப்பில் வச்சிங்கன்னா. தயவுசெய்து இது பார்க்குறவங்க யாரும் இதை வாங்காதீங்க. இது வந்து அலுமினியம் கிடையாது, இது வெறும் கோட்டேடு பண்ணது தான். அதனால இது யாரும் பயன்படுத்தாதீங்க, வாங்காதீங்க.
இது வந்து அடுப்பில் வச்சிங்கன்னா அடுத்த ஒரு 10 நிமிஷத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பாக்கும். இதனால் என்ன வரும்? கேன்சர் வரும். இந்த பதிவை வந்து நான் நேற்று 2 நாளைக்கு
என்னாச்சு?
இந்த பாத்திரம் வந்து அங்கே ஹிந்திக்காரங்க விற்றுருந்தாங்க, வழியில் வாங்கினேன். இதில் சாப்பாடு செஞ்சாலும் எது தண்ணி சுட போட்டாலும் நல்லா இல்லை, அது வேறு மாதிரி இருக்குது. சாப்பிட்றவங்க உடம்புக்கு கெடுதலுன்னு எனக்கே தெரியுது. அவங்கள பார்த்தா இப்போ எடுத்துன்னு போய் கொடுக்கலாமான்னு போகிறேன். இந்த பாத்திரம், இது ஒரு பாத்திரம் 100 ரூவான்னு கொடுத்தாங்க, ரெண்டு 200 ரூவாய் போட்டு வாங்கிட்டு வந்தேன்.
எவ்வளோ இது ரேட்டு?
ஆனால் இது வாங்க 200 ரூவாயை விட உடம்புக்கு கெடுதலுன்னு எனக்கு புரியுது. அதனால நான் கொடுக்குறேன்.
ஏன் என்னாச்சு அது உள்ள?
அது குழம்பு வச்சா குழம்பு வித்தியாசமாக மாறுது.
ஓ, கலரா?
குழம்போட இதே வேறு மாதிரி தெரியுது.
சிமெண்ட்டு கலரில் இருக்கு.
சிமெண்ட் கலரில் இருக்குது, பாத்திரம் மாறுது.
இதை காட்டுங்க.
நான் நன்னிலத்திலேருந்து வர்த்தக சங்க தலைவர் செல்வி சரவணன் பேசுகிறேங்க. இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். என்னன்னு கேட்டால், ஒரு நேத்தி ஒரு பதிவு பார்த்தாங்கண்ணா, நம்ம காரைக்காலிலேருந்து ஒரு அம்மா பாத்திரம் வாங்கியிருக்காங்க. ஏன்னா இந்த வடநாட்டிலேருந்து வந்து விற்கிறாங்க. 100 ரூபாய்க்கு வந்து சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரம் இந்த மாதிரி விற்கிறாங்க. அந்த பாத்திரத்தை வாங்கிட்டு போய் அவங்க சமைச்ச உடனே கண்ணங்கரேன்னு போயிடுது. அது என்ன காரணம் கேட்டால், சரியான அந்த அலுமினியங்கிறது தரமானது இல்லை, ரொம்ப மோசமானது. இதனால் நிறைய வந்து உடல் உபாதை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த மாதிரி பொருளை விற்கக்கூடாதுங்கிறது நம்ம அரசாங்கமே வந்து இது தடை பண்ணலாம். ஏன்னா நல்ல தரமான பொருளை விற்கலாம். அதை அதே மாதிரி பொருளை இன்றைக்கி நன்னிலத்தில் விற்கிறாங்க. அதை நாங்கள் உடனடியாக வந்து சங்கத்தின் மூலமாக வந்து அதை தடுத்து நிறுத்தி, இப்போ அது மாதிரிலாம் விற்கக்கூடாதுன்னு சொல்லி இன்றைக்கி அதை நிறுத்திட்டோம். இதே வந்து எங்கள் ஊரில் விற்றாலும் நீங்கள் வந்து இதை வந்து சொல்லுங்கள். யாருக்கும் யாரும் எதிரி கிடையாது, யார் வேணாலும் வியாபாரம் பண்ணலாம். அதனால் வந்து தரமான பொருளை விற்கட்டும், அதுதான் மக்களுடைய வேண்டுகோள். இது சாதாரண மக்கள் வாழக்கூடிய பகுதி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதாரண மக்கள் தான் ஒரே கூட்டமாக வாங்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ கூட்டம் பார்த்தா அந்த பொருள் எல்லாமே சரியாக போயிடுச்சு. அப்போ வந்து அவங்களுக்கு விழிப்புணர்வு அவங்கள்ட்ட இல்லை. இப்போ 500 ரூபாய்க்கு கிடைக்க வேண்டிய பொருள், விற்க வேண்டிய பொருள் கடையில் 100 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா அவங்க கொஞ்சம் கூட சிந்திக்கலை. அதனால் இந்த மக்கள் வந்து இதே மாதிரி பொருளை கண்டிப்பாக விற்றாங்கன்னா நம்ம வந்து வருங்காலங்களில் பெரிய பேராபத்தில் தான் நிற்கணும். அதனால் அரசாங்கமும் இதுக்கு பார்த்து இந்த மாதிரி தரம் இல்லாத பொருளை விற்கக்கூடாதுங்கிறத தடை பண்ணணும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நன்னிலம் வர்த்தக சங்கம் மூலியமாக இதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கோம்.